வணக்கம், Buy sell properties, Sungankadai main ரோட்டில் மாதா கோயிலுக்கு பேக் சைடில் ஒரு ஃப்ளாட் ஒன்று வந்திருக்கு. இதை பார்க்கிங்களா? அதுதான் மெயின் ரோடு, நேஷ்னல் ஹைவேஸு. அதுலேருந்து இந்த பாதை ஒரு 5 சென்ட் இடம் கிடக்கு. சுற்றி எல்லாம் வீடுகள் தான்.
7.5.
ஒரு சென்ட் 7.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்ல இடம். ஒரு சின்ன ஃபேக்ட்ரி மாதிரி வச்சுக்கிடலாம். வீடு கட்டுறதுக்கும் ஒரு நல்ல ஒரு சிறந்த இடம். விருப்பம் உள்ளவங்க கீழே இருக்கிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.